கருத்தரங்க உரை தொடங்குகிறது. தமிழக சிற்பங்களில் பெண் தொன்மம், தமிழ் பண்பாட்டில் பால் வேற்றுமை என்ற குறிப்பிடத்தக்க நூல்களை எழுதியவர். துறைத் தலைவர் என்றாலே கண்டிப்பானவர் என்ற பொது விஷயம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. ஆனா இந்த துறை தலைவர் கண்டிப்பானவர் இல்ல, கனிவானவர், மாணவர்கள் பால் அன்பும் அக்கறையும் கொண்டவர். பேராசிரியர் நிர்மலா அவர்களை ராஜம் கிருஷ்ணனின் கட்டுரைகள் வழி சமூக பார்வை என்ற பொருண்மையில் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் கட்டுரைகளின் வழி சமுதாயம். ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய கட்டுரை நூல்கள் பல நூல்கள், காலந்தோறும் பெண், இந்திய சமுதாய வரலாற்றில் பெண்மை, புதியதோர் உலகு என இப்படி பல நூல்கள், அவற்றில் பல கட்டுரைகள் அடங்கி கிடக்கின்றன. இந்த கட்டுரைகள் எல்லாம் எவற்றை பொருண்மைகளாக வைத்துள்ளன, எவற்றை பற்றி பேசுகின்றன, எந்த செய்திக்கு அல்லது எந்த தேவைக்காக அதிகம் பேசிக்கொண்டிருக்கிறது இக்கட்டுரைகள் என்பதை பார்க்க வேண்டும். பார்த்தா எல்லா கட்டுரைகளுமே கிட்டத்தட்ட சமூகம் சார்ந்த ஒரு பொருண்மையை மையப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த சமூகம் சார்ந்த விஷயம் என்னென்னா, அவங்களுடைய முதல் கேள்வியே ஆண் பெண் சமுதாயம், மனிதர் என்று சொன்னால் ஆண் பெண் இரண்டினமும் சேர்ந்த ஒன்றுதான் சமுதாயம் என்று சொல்லக்கூடியது அல்லது மனிதர் என்று சொல்லக்கூடியது. அப்படி என்றால் இருபாலருக்கும் சமத்துவமான விஷயங்கள் சமூகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றனவா என்ற கேள்வியின் அடிப்படையில் அவரது கட்டுரைகள் செல்கின்றன. இதற்காக அவர் வேதங்கள் தொடங்கி இதிகாசங்கள், புராணங்கள், சங்க இலக்கியம், காப்பியம், இப்படி எல்லா நவீன கால இலக்கியம் வரை அவரது ஆய்வு பார்வையை செலுத்தியுள்ளார். சமகாலத்தில் இருக்கக்கூடிய அந்த நடைமுறை நிகழ்ச்சிகள் இவற்றையெல்லாம் கூட பார்த்து கேள்விகளை உட்படுத்தியுள்ளார். சரி, ஆணும் பெண்ணும் சரிசமம், பிறக்கும் பொழுது குழந்தைகள் ஆண் குழந்தை பெண் குழந்தை என்கின்ற அந்த ஒரு வேறுபாட்டை தவிர மற்றபடி எல்லாமே அந்த சிந்தனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றாகத்தான். பிறக்கும் பொழுது அந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும். பிறகு பிறந்து வளரும் பொழுது எப்படி அவர்களுடைய சிந்தனைகள் மாறுபடுகின்றன, அவர்களுக்கான ஆண் பெண்களுக்கான மதிப்பீடுகள் எவ்வாறு மாறுபடுகின்றன என்பதை எடுத்துக்காட்டுகிறார். அதற்காக ஒரு திருக்குறள், பொது திருக்குறள் நூல் எடுத்து, திருக்குறள் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம்? எல்லாரும் எல்லோருக்கும் பொதுவானது, எல்லா சமயத்தினருக்கும் எங்கே இருக்கக்கூடிய உலகம் முழுவதில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பொதுவான ஒன்று தான் திருக்குறள் நூல் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய வேறுபாட்டை ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் அழகாக எடுத்து காட்டுகிறார். பொதுவாக கற்றதனால் ஆய பயனென்கொள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். இந்த குறளுக்கான பொருள் என்ன? என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் பயனில்லை. எப்போது பயனில்லை? வாலறிவன் நற்றால் தொழார் எனின், இறைவனுடைய பாதத்தை வணங்கவில்லை என்று சொன்னால் அந்த கல்வியினால் ஒரு பயனுமில்லை. அதுபோல பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய திருவடியை வணங்க வேண்டும் என்று அந்த இரண்டு திருக்குறளில் குறிப்பிடுவார். சரி, அதை பார்க்கும்பொழுது மேலோட்டமாக நமக்கு என்ன தெரியுது? எல்லோருக்கும், ஆண்கள் பெண்கள், பொதுவாக மனித சமூகத்திற்குரிய ஒரு கருத்து இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் எண்ணுவோம் அல்லவா? அடுத்தது அதை நுட்பப்படுத்துகிறாங்க. இப்படி சொல்லப்பட்ட திருக்குறளானது அடுத்து என்ன சொல்லுது? தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவான் பெய்யெனப் பெய்யும் மழை. இந்த குறளுக்கான பொருள் என்ன? எந்த தெய்வத்தையும் ஒரு பெண்ணுக்கான மதிப்பீடு இது. தெய்வத்தை வணங்கக்கூடாது. தெய்வம் தொழால், தெய்வத்தை வணங்க மாட்டாள். கொழுநன் தொழுதெழுவாள். கொழுநன் தன்னுடைய கணவன், கணவனை மட்டுமே தெய்வமாக நினைத்து தொழுதெழுகின்றாள். அப்படிப்பட்ட பெண், தொழுது எழக்கூடிய பெண் மழை பெய் என்று சொன்னால், இயற்கைக்கு கட்டளையிட்டால் இயற்கை அதற்கு அடிபணியும் என்று அந்த திருக்குறள் சொல்லுகிறது. அடுத்தது இன்னொரு திருக்குறளில் பார்த்தோம் என்றால், தற்காத்து தற்கொண்டான் பேணி, தற்கொண்டான் தன்னை கொண்ட கணவனை பாதுகாத்தல் என்று சொல்லக்கூடியது. அதை நுட்பப்படுத்துகிறாங்க ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். அந்த தற்கொண்டான் என்கின்ற ஒரு சொல்லே எப்படி பெண் அடிமையாக ஒரு உடைமை பொருளாக தற்கொண்டான், தன்னை கொண்ட, இது என்னுடைய புத்தகம், இது என்னுடைய கைபேசி என்று என்னுடையது என்று உடைமை பொருளாக நான் வைத்திருக்கிறேன் அல்லவா? அப்போ தற்கொண்டான் என்ற சொல்லுக்கு என்ன பொருளாகிறது? பெண் ஒரு உடைமையாக தன்னை கொண்டவன். அப்போ தன்னை உடைமையாக கொண்டவன், அவனை பேணுதல் வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த திருக்குறளில் பார்த்தோம் என்று சொன்னால் பெண்ணுடைய மதிப்பீடுகள் வேறொன்றாக காணப்படுகிறது. இதற்கு ஒரு ஓமை அழகாக சொல்லியிருக்காங்க. என்ன ஓமை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெண்ணுக்கு சொல்கிறது, கொழுநன் தொழுதெழுவாள், தெய்வத்தை தொழால் ஆவல் பெய்யென்று சொன்னால் மழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா வள்ளுவர். அதில் அதற்கு எடுத்து சொல்கிறாங்க. இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு குழந்தைக்கு விளக்கெண்ணெய் கொடுக்க வேண்டும். அந்த தாய் விளக்கெண்ணெயை கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் குழந்தை அவ்வளோ எளிமையாக வாங்கி குடிச்சிடுமா விளக்கெண்ணெயை? விளக்கெண்ணெய் எல்லாருமே, யாருக்குமே குழந்தைன்னு மட்டும் இல்லை, நம்ம கூட குடிக்கிறதுனா கஷ்டம்தான். ஆனால் அது உடலுக்கு நல்லதுன்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக மருத்துவ பயனாக கொடுக்குறாங்க. அந்த விளக்கெண்ணெயை குடிக்காது குழந்தை. அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க?
அம்மா ரொம்ப சில்லுன்னு இருக்கு, குடிச்சு பார்ப்பா, அதுக்கப்புறம் நீ இதை சாப்பிட்டேன்னா தான், இது சாப்பிட்ட பிறகு நான் உனக்கு என்ன தருவேன், சர்க்கரையை தருவேன், உனக்கு சர்க்கரை வேணும்னா இந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய விளக்கெண்ணையை குடி அப்படின்னு ஏமாற்றி அந்த தாய் குழந்தைக்கு பருக வைப்பாள். அது போன்றது தான் இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய நிலையும். நீ செய், நீ இதை செய்தால் உனக்கு இப்படி ஒரு இயற்கையும் அடிபணியும் என்று ஒரு பொய்யாரமாக ஒரு ஆரம் பெண்ணுக்கு சூட்டப்படுகிறது. எப்படி குழந்தை ஏமாற்றப்படுகிறதோ அதுபோல குழந்தை ஏமாற்றுவது போல அப்போ பெண் குழந்தைத்தனமாகவே இருக்கிறாளா, அவள் வளர்ச்சி அடைவதே இல்லையா, அவள் சிந்திப்பது இல்லையா அப்படின்னா இல்லை. இந்த சமூகம் அவளுக்கு அறிவு ஆற்றல் எல்லாம் இருக்கிறது, ஆனால் அவளை சிந்திக்க விடுவதில்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒன்று சொல்லி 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 குழந்தைகளை ஏமாற்றுவது போல் உருவேற்றி கொண்டே இருப்பார்கள். பெண் என்றால் இப்படி இருக்க வேண்டும், இப்படி பேசக்கூடாது, இப்படி அமரக்கூடாது, என்னென்ன காலையில் உறக்கத்திலிருந்து எழுவதிலிருந்து மீண்டும் உறக்கத்திற்கு செல்லும் வரை எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சமூகம் நினைத்ததை, குறிப்பாக ஆணாதிக்க சமுதாயம் நினைத்ததை மீண்டும் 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 திணித்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் பெண்களே கூட சில நேரத்தில் என்ன பண்ணுறதில்ல, யோசிக்கிறதில்ல. இப்போ கூட நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாங்கள்லாம் படிக்கிறோமே, வேலைக்கு போகிறோமே, எப்படியெல்லாம் இப்போ இல்லை, நாங்கள் பெண் ஆணாதிக்கத்தில் இல்லை, பெண் அடிமைத்தனமாக இல்லை அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். ஆனால் அதை நுட்பமாக அணுகி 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 பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த பெண் அடிமைத்தனம் புரியும். இன்னும் அதிலிருந்து முழுமையாக வெளிவரவில்லை. இந்த சமூகத்தில் பெண் எப்படி பார்க்கப்படுகிறாள், இரண்டாம் தர நிலையிலேயே எப்பொழுதும் இப்போ எவ்வளோ வளர்ச்சியெல்லாம் வந்திருக்கு, சில விஷயங்கள்ல மாற்றம் அடைந்திருக்கிறோம். ஆனால் அந்த குடும்பங்களில் சமூகத்தில் இருக்கக்கூடிய மதிப்பீடுகள் பெரும்பான்மையாய் இன்னும் மாறவில்லை. இவற்றையெல்லாம் இவருடைய கட்டுரைகளில் எடுத்துக்காட்டுறார். மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஒரு வீட்டிலேயே நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் பெருக்கிறோம் அப்படின்னா யார் தான் பெருக்கிற வேலை யாருக்குத்தான் இருக்கிறது? பெண்ணு தான். ஒரு பையனை அம்மா பெருக்க சொல்ல மாட்டாங்க, நாம் சொன்னால் கூட நம்ம திட்டுவாங்க. இப்படி நுட்பமாக நுட்பமாக ஒவ்வொரு, இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இப்படி பல விஷயங்களில் நம்ம பேசிக்கொண்டே செல்லலாம். இப்படி திருக்குறள் இருக்கக்கூடிய அந்த அடிமைத்துவ நிலையை எழுத்தாளர் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கைம்பெண் திருமணமான பிறகு கைம்பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த சமூகத்தில் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை ரொம்ப அழகாக எடுத்து காட்டுறாங்க. இந்த பௌத்தத்தில் இருக்கக்கூடிய தேரிக்காதைகளில் நிறைய ஒரு பிக்குணிகள் ஒரு சூழலில் உருவாகிறாங்க. அவங்களுடைய பாடல்களை எல்லாம் தேரிகதா என்கின்ற நூலாக அமைக்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த சுபா என்கின்ற ஒரு பிக்குணியினுடைய பாடல் ஒன்று சொல்லப்படுகிறது. அந்த பாடல் என்ன செய்தி சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, அவளுக்கு ஒரு திருமணம் நடக்கிறது. ஒரு சில ஆண்டுகள், ஒரு சில காலம் மட்டுமே அவளுடைய கணவன் அவளோடு வாழ்ந்து அவளை விரட்டி விடுகிறான். மீண்டும் இரண்டாம் முறையாக ஒரு திருமணம் அந்த பெண்ணுக்கு செய்து வைக்கிறார்கள். மீண்டும் அந்த கணவனாலும் அவள் புறக்கணிக்கப்படுகிறாள். அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்லி, அதனால் நான் துறவரம் தான் போகணும், துறவரம் எனக்கு முக்கியம் அப்படின்னு தன்னுடைய பெற்றோரிடம் வாதிட்டு அவள் பிக்குனியாக மாற வேண்டிய நிலை. இப்போ அந்த பிக்குனியாக மாறும் பொழுது மொட்டை அடித்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது துறவு. அந்த துறவின் வழியாகத்தான் நம்முடைய சமுதாயத்திலும் இந்த கணவன் இறந்த பிறகு மொட்டையடிக்கும் வழக்கம் உருவாகி இருக்க வேண்டும் என்பது எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய கருத்தாக இருந்தது. இதற்கு சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டும் அவங்க எடுத்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பூதபாண்டியனுடைய மனைவி பெருங்கோப்பெண்டு என்பவர் எழுதிய புறநானூற்று பாடல். அந்த பாடலில் எடுத்த உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பல்சான்றீரே பல்சான்றீரே பொல்லா சூழ்ச்சி பல்சான்றீரே என எடுத்து பாடி, அந்த அதில் வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாண்டிய மன்னனுக்கும் சோழனுக்கும் போர் ஏற்படும். அந்த போரில் பாண்டியன் வென்று பிறகு இறந்து போகிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழல். அடுத்தது இதை உணர்ந்த அரசி என்ன செய்கிறா, உடனே தீயில் புக வேண்டும் என நினைக்கிறாள். ஏன் அப்படின்னா, அந்த சமூகத்தில் இருந்த ஒரு தன்மை, பத்தினி பெண்டீர் என்று சொன்னால் மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. மூன்று வகையான பத்தினி பெண்கள், இது வந்து மணிமேகலையிலும் சொல்லப்பட்டிருக்கும். மூன்று வகையான பத்தினி பெண்கள், தலைப்பெண்டீர், கடைப்பெண்டீர், இடைப்பெண்டீர் என்று மூன்று வகை. தலைப்பெண்டீர் அந்த பத்தினிலே மூன்றாக பிரிக்கப்பட்டது. அந்த தலைப்பெண்டீர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் இறந்தான் என்ற செய்தி காதில் புகும்போதே உயிரை விடுதல். அப்படி ஒரு நிலைமையை நம்ம சிலப்பதிகார காப்பியத்தில் பார்க்கலாம். இரண்டாவதாக இடைப்பெண்டீர். இடைப்பெண்டீர் என்ன செய்வார்கள்? காதில் விழுந்த உடனே உயிர் விடுதல் இல்லை, அடுத்தது கணவனை எரியூட்டுவார்கள் அல்லவா, அந்த எரியூட்டக்கூடிய அந்த நெருப்பில் தான் மூழ்கி உயிர் விடுதல். அதைத்தான் இப்போ இந்த கோப்பெரும்பெண்டு செய்ய போகிறார். மூன்றாவது தன்மை கடைப்பெண்டீர் என்று சொல்லப்படுபவர் என்ன அப்படின்னா, இறந்து போகலாம் மாட்டாங்க, அவர்களுடைய இயல்பு படி உயிர் வாழ்வார்கள். ஆனால் எந்த தன்மையில் வாழணும்னா கைமை நோன்பு. கைமை நோன்புனா மொட்டையடித்து மண்ணாடை உடுத்தாமல் அவர்களுடைய உணவு உறக்கம் எல்லாமே அதில் வந்து கட்டுப்படுத்தப்படும். அதை தான் இந்த பாடலில் அந்த நீங்கள் சொல்கிறாங்க. அதாவது இவங்க இறந்து போன உடனே மக்கள் எல்லாம், அந்த அரசவை சான்றோர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இவங்க இறந்து போயிட்டா எப்படி, அரசன் தான் இறந்து போனான், இவராவது ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு தடுக்கிறாங்க. போக வேண்டாம், நீங்கள் அடுத்தது அரசை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தடுக்கும் பொழுது அந்த அரசி கூறுகிறார். அதனால தான் பொல்லா சூழ்ச்சி பல்சாஞ்சீரே, நான் உயிரோடு இருந்தால் எப்படியெல்லாம் துன்பப்படணும், எவ்வளோ எந்த விதமான கைமை நோன்பு இந்த சமூகத்தில் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால், சாதம் ஒரு வேளை உணவு, அதுவும் என்ன உணவு? நீர்ச்சோறு. அந்த நீர் சோறு என்ற அந்த சோறு பருக்கைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் வெள்ளரி விதைகளைப் போல. நாம் எல்லாம் இயல்பாக என்ன விரும்புவோம்? ரொம்ப மெல்லிசாக இருக்கணும் அரிசி சாதம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த சோறு எப்படிப்பட்டது? பருக்கைகள், வெள்ளரி விதைகள் எப்படி பருத்து காணப்படுமோ அது போன்று இருக்கக்கூடிய பருக்கை சோறு. அந்த பருக்கை சோறில் நீர் ஊற்றி சாப்பிடணும். சாப்பிட முடியுமா? உப்பு இல்லாமல். அதுதான் முக்கியமான விஷயம், உப்பு இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது, அந்த உப்பு இல்லாமல் பண்டம் இறங்குமா? அடுத்த சரி ஏதாவது உனக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அடுத்ததாக ஒரு துவையல். அது என்ன துவையல்? உப்பில்லாமல் புளி போட்டு வேலைக்கீரையோடு அரைத்த துவையல். அதை வேண்டுமானால் உண்ணலாம். இதுதான் ஒரு வேளை உணவு. ரெண்டாவது படுக்கை. கட்டிலோ மெத்தையோ இதெல்லாம் படுக்கக்கூடாது. பரற்கற்கள் இருக்கக்கூடிய கடுமையான தரையில் படுக்க வேண்டும். இப்படியெல்லாம் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதையெல்லாம் நான் இப்படிப்பட்ட ஒரு கைமை நோன்பை கடைபிடிப்பதை விட இந்த ஈமத்தி எனக்கு துன்பத்தை தராது. இது ஒரு பொய்கையை போன்றது. பொய்கை என்ன? நீர்நிலை ரொம்ப குளிர்ச்சியாக காணப்படும் அல்லவா? ஒரு தாமரை தடாகத்தில் இறங்குவது போன்றது தான் இந்த நிலை என கூறி அந்த பெண் தீப்பாய்ந்ததாக அந்த சங்க இலக்கிய பாடல் சொல்லப்படும். அந்த பாடலையும் எடுத்துக்காட்டி கைமை நோன்பு எவ்வளவு கொடுமையாக கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எழுத்தாளர் எடுத்துக்காட்டுகிறார். அடுத்தது அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி வருது, இப்படியெல்லாம் பெண்கள் இருக்காங்க, அவர்களுக்கு சுய அறிவு என்பது இல்லையா, ஏன் கேள்வி கேட்டிருக்க மாட்டார்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுத்தாளர் எழுப்புகிறாங்க. அப்போ எம் பெண்கள் எப்படி எதையுமே கேட்காம அப்படியே சொல்லப்பட்டதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், எதிர்ப்பு குரல்கள் எதுவும் இல்லையா அப்படின்னா இருந்திருக்கு. ஆனால் அப்படி கேள்வி கேட்ட எதிர்ப்பு குரல் கொடுத்த பெண்கள் எவ்வாறு புறக்கணிக்கப்பட்டனர் என்பதை பார்க்கணும். முக்கியமாக நம்ம புராணங்கள் இதிகாச கதைகளெல்லாம் நிறைய எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. இப்போது அர்த்தநாரி என்கின்ற ஒரு தொன்மம் இருக்கிறதல்லவா, அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு நம்ம வணங்குற ஒரு தெய்வத்தை. அந்த அர்த்தநாரி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், நாரி என்றால் பெண், அர்த்தம்னா பாதி, ஒரு பாதி ஆணும் பெண்ணுமாக இருக்கக்கூடிய சிவ பார்வதி வடிவம். அந்த சிவ பார்வதி வடிவம் அப்போ நம்ம பொதுவாக நம்ம மேம்போக்காக பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? ஆணும் பெண்ணும் சரிசமம், அதை எடுத்து உணர்த்தக்கூடியது தான் அர்த்தநாரி. அப்போ ஆணும் பெண்ணும் சமமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவது அது ஒரு சிறப்பு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதனுடைய பின்னணியை ஆராய வேண்டும். அப்படி ஒரு அர்த்தநாரி என்கின்ற ஒரு வடிவம் வருவதற்கான ஒரு வரலாறு பின்னணி என்னவாக இருந்திருக்கிறது என்று பார்த்தால், பிருங்கி முனிவர், அவர் மிகச்சிறந்த சிவபக்தர். தினமும் கைலாயத்தில் சென்று சிவனை என்ன செய்வார்? சுற்றி வந்து வழிபடக்கூடியவர்.
அடுத்ததாக ஒரு நாள் பார்க்குறாரு, பக்கத்தில் சிவனுக்கு திருமணமாகி உமையம்மை அமர்ந்திருக்கிறார். பார்த்த உடனே இவர் என்ன செய்கிறார், சிவனை மட்டும் இடையில் புகுந்து, சிவனுக்கும் உமைக்கும் இடையிலே புகுந்து சுற்றி வருகிறார். ஏன்னா பெண்ணை வழிபடக்கூடாது. அவர் எப்போதும் உண்மையிலேயே சிவன் மேலே பற்று கொண்டு அவர் என்ன பண்ணியிருக்கணும், அவருடைய மனைவி அவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரையும் வலம் வந்திருக்கணும். இது உமையம்மை பார்த்த உடனே மனசு பாதிக்குது. பாதித்து இதன் மூலமாக எழுந்த விளைவு தான் உடம்புல எனக்கு ஒரு பாதியை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க போராடி வாங்கிய ஒரு வடிவம்தான் அர்த்தநாரி. அப்போ போராடி வாங்கப்பட்ட பிறகும் கூட என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிருங்குமுனிவர் என்ன பண்ணுறார், உடலில் புகுந்து துளைத்து கொண்டு அந்த உடலையே துளைத்து ஒரு பக்கமாக சுற்றி வருகிறார். அது தனி கதை. இப்படி வாங்கப்பட்டது, இந்த அடிப்படையில் வாங்கப்பட்டது அர்த்தநாரி. அப்போ இதில் சரிசமம் இருக்குதானே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் நுட்பமாக பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அர்த்தநாரியில் பெண்ணுடைய பகுதி எந்த பக்கம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இடது பக்கம் இருக்கும். வலது இடது என்பது நம்முடைய தின பயன்பாட்டிலும் சரி, நம்ம எப்படி நினைக்கிறோம், வலது என்று சொன்னால் உயர்ந்தது, புனிதமானது, எதையுமே நம்ம வலக்கையால் கொடுக்கறது, வலக்கையால் வாங்குறது, இப்படியெல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது அல்லவா? அப்போ அந்த வலதோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இடது என்பது சற்று தாழ்ந்தது. அந்த யோசித்து பார்க்கணும், ஏன் வலது பக்கம் கொடுத்துருக்கலாம்ல, இடது பக்கம் ஏன் தரப்பட்டது? அதெல்லாம் நிறைய நம்ம உள்நோக்கி உள்நோக்கி ஆய்வு பார்வையில் பார்க்கும் பொழுது தான் அதெல்லாம் வெளிப்படக்கூடிய ஒன்று. இப்படிப்பட்ட பார்வதியை சிவன் ஒரு இடத்துல சொல்கிறார், நீ அறியாமை உடையவள், உனக்கு புரியாது என சொல்லி அப்படியே சொல்ல ஒரு பாதி கொடுத்துருக்காரு. அப்புறம் எப்படி அதை தான் அவங்க கேட்குறாங்க திரும்பி, உன்னுடைய உடலிலே சரிபாதி நான், அப்படி இருக்கும் பொழுது அறியாமை எங்கிருந்து எனக்கு வரும் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் கேள்வி கேட்கப்படும் பொழுது அவர்கள் புறம் தள்ளப்படுகிறார்கள் என்பதை புராணங்கள் காட்டுகின்றன. இதுபோல வைணவத்திலும் கூட திருமாலுடைய மார்பிலே இருக்கக்கூடியவள் ஸ்ரீதேவி. அதை பிருகு முனிவர் என்பவர் அங்கே செல்கிறார். எழுந்து வணங்காததால் திருமால் மீது கோபம் கொண்டு எட்டி உதைக்கிறார் திருமாலுடைய நெஞ்சில். அப்போ லக்ஷ்மி கோபம் வருது. உடனே அது கோபம் வந்ததோடு திருமால் எழுந்து என்ன பண்ணுறாரு, அந்த பிருகு முனிவர் காலை தொட்டு வணங்கி அவருடைய பாதத்திற்கு பூஜை செய்கிறார். அப்படி செய்யறதுனால இந்த திருமகளுக்கு ரொம்ப கோபம் வருது. நான் இருக்குமிடம் என்பதை அறிந்தே அந்த முனிவன் எட்டி உதைத்திருக்கும் பொழுது நீ அவனுடைய காலை வணங்குகிறாயே, அப்போ எனக்கு என்ன மதிப்பு இருக்குது அப்படின்னு அந்த இடத்துலையும் தன்னுடைய அந்த பெண்மைக்காக போராடி இருக்கிறார்கள். இப்படி சமூகத்தில் சில நிலைகளும் உண்டு, போராடப்படும். ஆனால் அது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய, அதுதான் சொல்கிறாங்க ராஜம் கிருஷ்ணன் அவர்கள், பெண்களுடைய மனங்களை அறிவினை மெழுகு போல தன் விருப்பத்திற்கு வளைத்து கொண்டது இந்த ஆணாதிக்க சமுதாயம். தாய் வழி சமுதாயத்திலிருந்து ஆராய்ந்து பார்க்கிறார். தாய் வழி சமுதாயத்தில் தாயர் எப்படி இருந்தாங்க, அந்த இனக்குழுவில் அந்த இனக்குழு தன்மையெல்லாம் மாறி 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 நில உடைமை சமுதாயம் வரும்பொழுது தந்தை வழி சமுதாயம், அந்த தந்தை வழி சமுதாயத்தில் பெண் எவ்வாறு பின்னுக்கு தள்ளப்படுகிறாள் என்பதை தன்னுடைய இந்த கட்டுரைகள் வழியாக பெரும்பான்மை எல்லா கட்டுரைகளும் பார்த்தோம்னா எல்லா அந்த புராணத்திலிருந்து இதிகாசத்திலிருந்து எடுத்து வைத்து நவீன காலத்தில் அவருடைய அந்த பொருண்மை என்னவாக இருக்கிற பெண் பற்றிய பார்வை, பெண் ஏன் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கிறார், பல மதிப்பீடுகள் மூலமாக ஏன் பின்தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறாள், கல்வி கற்றும் கூட இன்னும் முழு சுதந்திரம் வரவில்லை பெண்ணுக்கு என்பது அவருடைய கட்டுரைகளில் பிரதிபலிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.